ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கதம்பம் சட்னி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நமக்கு போதுமான அளவு ஆயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனியன் எடுத்துருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய தக்காளி, ரெண்டு பட்டை மிளகா, நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்னதாக இஞ்சி எடுத்துருக்கேன், அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வேணுன்ற அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துருக்கேன், அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை எடுத்திருக்கேன், பொட்டு கடலை, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி கதம்பம் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டீஸ், பெரியவங்க எல்லாருமே, இட்லி சாப்பிடாதவங்க கூட நல்லாவே எக்ஸ்ட்ரா இட்லி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நமக்கு போதுமான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிட்டேன். கதம்பு சட்னிக்கு எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம். ஆறுனதும் அரைச்சிடலாம். ஒரு பக்கம் நல்லாவும் இட்லி வெந்துருச்சு. சூப்பரான கதம்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இட்லி, கதம்ப சட்னி, கருவேப்பிலை பொடி நம்ம வீட்டில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் டிஃபனே தான் சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye bye, see you, take care.